தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2026 நாம் தேர்தலை சந்திக்க போகிறோம். அப்படி தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி சகல பகுதி மக்களும் போராட்டத்தை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கடந்த 4 வருஷமா போராடிக்கிறாங்க, இப்போ தீவிரப்படுத்தியிருக்கிறாங்க. அதுதான் இவங்க வந்து ரிப்பன் காலனியில் 10 நாளாக புடவையை கூடாரமாக கட்டிட்டு உட்காந்துங்கிற மக்கள், துப்புரவு பணியாளர்கள். அதுதான் சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டம் பார்த்தோமில்ல. அப்போ ஒரு தொழிற்சங்கத்தை கூட பதிவு பண்ணுவதற்கு அனுமதிக்க முடியாது என்ற சூழ்நிலைக்கு கார்ப்பரேட்டினுடைய கைக்கூலியாக அரசாங்கம் மாறியிருக்கிறது. மறந்துடாதீங்க. சங்கத்தை பதிவு பண்றதுக்கே போராட வேண்டியிருக்குது. அதுக்கப்புறம் நீ எங்கிருந்து சம்பளத்து, என்னுடைய சம்பள உயர்வு வேண்டும் என்றால் நான் சம்பளத்தை இழந்து போராடினால்தான் சம்பள உயர்வு. இப்போ நீங்க 3 நாள் காத்திருப்பு போராட்டம் நடத்த போறீங்க, சம்பளத்தை இழந்து தானே நடத்துறீங்க. எதுக்காக நடத்துறீங்க? எனக்கு தேவையான துட்டு கொடுன்னு கேட்குறீங்க. அப்போ உன் காசை நீ பெறுவதாக இருந்தாலே நீ சம்பளத்தை இழந்துதான் போராடி பெற வேண்டிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப சம்பளத்தை இழக்காமல், உன்னுடைய போராட்ட களத்தை வலுப்படுத்தாமல், உன்னுடைய போராட்ட செய்தியை எல்லோரிடத்தும் எடுத்து செல்லாமல், உன்னுடைய போராட்டத்துக்கு ஒரு அரசியல் பார்வை தராமல் உன்னுடைய போராட்டம் என்பது வெற்றி பெறாது. எனக்கு என்ன நிலைமை? இளைஞர்கள் மத்தியில் என்ன இருக்குது? இவ்வளவு நெருக்கடி வந்த பிறகும் ஒரு பகுதி இளைஞர்கள் வெறும் பார்வையாளராக இருக்கிறான். ஆபத்து. வெறும் பார்வையாளர், எது நடந்தாலும் எனக்கு கவலை கிடையாது. அவனுக்கு மண் வரோம், செல்போன் பார்ப்பான், சிஸ்டத்தில் பார்ப்பான், என்ன பண்ண மண் போயிட்டே இருப்பான். கொஞ்சம் மிச்ச நேரத்தில் போதையில் இருப்பான். இன்னொரு ஒரு பகுதி இளைஞர்கள் என்ன நினைக்கிறான்? கம்பாரிசன் பார்க்குறான். பிஇ படிச்சுட்டு ஸ்விக்கி சொமோட்டோவில் வேலை செய்கிறான், நான் வெறும் பிஏ படிச்சுட்டு ஸ்விக்கி சொமோட்டோ, அவனை கம்பேர் பண்ணும்போது நான் எவ்வளோ பெட்டர் நினைக்கிறாங்களா? நினைக்கிறானா இல்லையா? பிஇ படிச்சவனா ஸ்விக்கி சொமோட்டோவில் வேலை செய்கிறான், நான் பிஏ தான் படிச்சுக்கிறேன், அவனை கம்பேர் பண்ணும்போது நான் கம்மியாக படித்து கூட இதில் வேலை செய்கிறேன் அப்படின்னு ஒப்பீட்டு அளவில் பார்த்து திருப்தி அடைஞ்சிடறான். ஐடியில் வேலை செய்கிறவனுக்கு 30,000 ரூபா சம்பளம், எனக்கு 32,000 ரூபா சம்பளம், அவனுக்கு விட 2,000 ரூபா சம்பளம் பரவாயில்லப்பா போதும், இதை வச்சு காலம் தள்ளிக்கலாம். சுய திருப்தி அடைவது அப்படி ஒரு செட்டு இருக்குது. இன்னொரு செட்டு என்ன பண்ணுது? போராடுது. அந்த போராடுற செட்டு கம்மியாக இருக்குது.
அந்த போராடக்கூடிய சக்தியை பார்வையாளராக இருப்பவனை போராட்ட களத்தில் இறக்குவதும், ஒப்பீட்டளவில் சுய திருப்தி அடைந்தவனை இது உனக்கு போதாது, எதிர்காலத்திற்கு இது பத்தாது என்று சொல்லி இந்த வருவாய் தொடர்ந்து வராது, ஒரு கட்டத்தில் நின்றுவிடும் என்பதை புரிய வைத்து அவனையும் போராட்டத்து காலத்தில் இணைக்கும் போதுதான் போராட்டம் வெற்றி பெறும். இளைஞர்களை நோக்கி நாம் நகர வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்ப இளைஞர்களை நோக்கி நகர்வதற்கு அவரோட பேசணும்னா என்ன பேசணும்? அரசியல் பேசணும், தொழிற்சங்கம் பேசணும், தொழிற்சங்க உரிமை பேசணும், தொழிற்சங்க போராட்டத்தை பேசணும், போராட்ட வரலாறை பேசணும். நாம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சலுகைக்கு பின்னாலும் ஒரு போராட்ட வரலாறு இருக்கிறதை அவனுக்கு நாம் சொல்றோமா, நாம் கடத்துகிறோமா என்றால் இல்லை. அப்படி கடத்தக்கூடிய செயலை எது செய்யுது? போக்குவரத்து தொழிலாளி செய்யுது, சிஐடி செய்து. அப்போ போக்குவரத்து தொழிலாளியும் சிஐடி செய்தியும் நாம் புதிய இளைய தலைமுறை கிட்ட வாங்க வைத்து, வாங்குவது மட்டுமல்ல அவனை படிக்க வைப்பதன் மூலமாக படித்த பிறகு அவனோடு உரையாடி விவாதிப்பது என்ற அடிப்படையான விஷயத்தை நாம் செய்கிறோமா? அதுதான் நம் முன்னாடி உள்ள கேள்வி. எப்போ நீங்க அதை செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் ஸ்தாபன வளர்ச்சி என்பது விஸ்தரிக்கும். இருக்கக்கூடிய கமிட்டி தோழர்களுடைய தரம் என்பது உயரும். இதையெல்லாம் செய்யாமல் நான் சந்தா கட்டிட்டேன், நான் கூட்டத்துக்கு வந்துட்டேன், பேரவைக்கு வந்துட்டேன், மாநாட்டுக்கு வந்துட்டேன், பேரணியில் கலந்துக்கிட்டேன், என் வேலை தீர்ந்தது அப்படின்னு சொன்னா இது பார்வையாளர், ஏறக்குறைய பார்வையாளர் நிலைமை தான், சுய திருப்தி நிலைமை தான். நீங்க மட்டும் வந்தா பத்தாது, இந்த செய்தியை எங்க எடுத்து போய் சேர்க்கணும்? சிஐடி அதானே சொல்லுது, ரீச் டு அன்ரீச், சென்று அடையாதவர்களை சென்றடைவது. என் சங்கம் என் தர்மபுரியில் என்னுடைய மாநாடு, என்னுடைய ஃபெடரேஷன் மாநாடு எடுத்த தீர்மானத்தை நான் பணிமனையில் தெரிவிச்சேனா? என்னுடைய தீர்மான நகல்களை என்னுடைய நோட்டீஸ் போர்டில் நான் ஒட்டி பேசியிருக்கிறேனா? என்னுடைய தீர்மான நகல்களை இந்த வாரம் இந்த மாதம் வரக்கூடிய போக்குவரத்து தொழிலாளியில் வெளிவரக்கூடிய அந்த தீர்மான நகல்களை கொடுத்து படி, என்னுடைய சம்மேளனம் ஏற்படுத்திய தீர்மானம் இது, இந்த தீர்மானத்திற்கு மீது உன்னுடைய கருத்து என்ன, உன்னுடைய ஆதரவு நிலை என்ன அப்படின்னு அவனை கேட்கிறோமா? கேட்கணும் இல்ல? கேட்டாதானே உன் தீர்மானம் அவனை போய் சென்றடையும். அதானே ரீச் டு அன்ரீச், சென்றடையாதவர்களை சென்றடைவது. தீர்மானம் வாய்ச்சிருவாரு, முன்மொழிவார் ஒருத்தர், ஒருத்தர் வழிமொழிவார். தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வர்கள் கை தூக்கணும்னா கை தூக்கிட்ட பிறகு மாற்று கருத்துக்கு இருக்குதான்னு கேட்டோம்னா யாரும் இல்லைன்னு ஒன்று தலைவர் என்ன பண்ணுவார்? தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது அறிவிச்சிருவார். அது போதுமா?
அது பிரச்சனைகளை தீர்த்துடுமா? நிச்சயமா தீர்க்காது. திருப்திப்பட்டுக்கலாம். தீர்மானம் வந்து ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிடலாம். அந்த தீர்மானத்துக்கு நான் கூட ஆதரவு நீங்கள் வெளியே வந்து பேசிக்கலாம். ஆனால் அந்த தீர்மானம் சாதாரண உறுப்பினரிடத்தில், கடைசி உறுப்பினரிடத்தில் என் மாநாடு ஏற்படுத்திய அந்த நியாயமான தீர்மானம், சட்டப்படியான தீர்மானம், உரிமைக்கான தீர்மானம், தொழிற்சங்கம் முன்வைத்த அந்த தீர்மானம், அரசினுடைய கொள்கையை எதிர்த்த தீர்மானம், தொழிலாளர்களுடைய வாழ்வை பாதுகாக்கக்கூடிய தீர்மானம், அவனுடைய பல பலனை பெற்றுக் கூடிக்கொள்கிற தீர்மானம் என்ற விஷயத்தை நாம் அவனிடத்தை சொல்லியிருக்கோமா? அதானே கேள்வி. அப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். அப்படி செல்வதன் மூலமாகத்தான் நாம் நம்மளுடைய போராட்டத்தை வென்றெடுக்க முடியும்.